ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தா பட்டினப்பாக்கம் பீச் அண்ணா வந்திருக்கோம். பட்டினப்பாக்கம் பீச்சு வந்து அங்க அதுக்கு அண்ணாண்ட வந்து மெரினா, அதுக்கப்புறம் வந்துட்டு திருவல்லிக்கேணி பீச் வரும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பட்டினப்பாக்கம் வரும். இந்த இடம் வந்து பார்த்தா அந்த பக்கம்லாம் வந்து மீனவர்கள் மீன் பிடிக்கிற இடம். அதுக்கு அண்ணாண்ட வந்து மீன் மார்க்கெட்டு. இந்த இடம் வந்து சுற்றுலா எல்லாம் சுத்தி பார்க்குறவங்க வந்து இந்த இடம் வந்து தாராளமா வரலாம். ஏன்னா இங்க வந்து எப்பயுமே நல்லா கிளீனா இருக்கும் இடம்லாம். வந்து எப்பயுமே காலையில வந்து எல்லாருமே ஒரு ட்ரக்கு வரும். அந்த ட்ரக்கை வந்து வண்டி ஓட்டிட்டே வந்து குப்பைகளை எல்லாமே வந்து அகற்றிட்டு எடுத்துட்டு போயிடும். நீங்க இங்க பாத்தீங்கன்னா விடிய காலையில வந்து 5 மணிக்கு 5:30 மணிக்கு வந்தீங்கன்னா இங்க சூரிய உதயம்லாம் நல்லா சூப்பரா இருக்கும், நல்லா அழகா இருக்கும். நீங்க வந்து நல்லா ரசிச்சு பார்க்கலாம். அதே மாதிரி என் சேனல் பார்க்குறவங்கலாம் எனக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கொடுங்க, கொஞ்சம் லைக் கொடுங்க. உங்க ஆதரவு வந்து எனக்கு என்னைக்குமே இருக்கணும். நான் வாரத்துல வந்து 5 நாள் வந்து ஜொமேட்டோ ஃபுட்டு டெலிவரியில் இருக்கிறேன்னா இந்த 2 நாள் எனக்கு லீவு வரும். அந்த 2 நாள் லீவுல வந்து இந்த மாதிரி வந்து இடம்லாம் நான் சுற்றி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ எடுத்து நான் வந்து யூடியூப்ல போடுவேன். அதனால வந்து உங்க ஆதரவுக்கு எனக்கு இருக்கணும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம். இங்கெல்லாம் அவ்வளோ கடைகள்லாம் கிடையாது. நீங்கள் கடைகள்லாம் வெளியெல்லாம் பொருட்கள்லாம் வாங்கணும்னா நீங்கள் வந்து இப்படி போயிட்டு மெயின் ரோடில் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே பொருள் கிடைக்கும். நீங்கள் மதியம் சாப்பாடெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து நிறைய கடையில் சாப்பாடெல்லாம் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த சரௌண்டில் வந்து மல்லிகை இந்த மாதிரி சிப்ஸு, தண்ணி கேன் இதெல்லாம் வந்து இந்த சரௌண்டில் கிடைக்காது. நீங்கள் வந்து நேராக போயிட்டு லெஃப்ட் எடுத்தோன்னா திரும்ப அந்த மெயின் ரோடு, அதுக்கு அண்ணாண்ட மெயின் ரோடு வரும். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா பொருளும் உங்களுக்கு கிடைக்கும். வரும்போது எல்லாமே நீங்கள் வாங்கின்னு வந்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் வந்து குளிக்கும் போதுன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து குளிங்க. ஏன்னா இந்த இடம் வந்து மேடும் பள்ளமா இருக்கும். ஏன்னா நான்லாம் இங்க நிறைய தடவை குளிச்சிருக்கிறேன், எனக்கு நீச்சல் நல்லா தெரியும். நீங்க வந்து உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சா நீங்க நல்லா குளிக்கலாம்.
உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சா நீங்க குளிக்கலாம். அப்படி நீச்சல் தெரியலன்னா மேலோட இருந்துங்க. இந்த இடம் வந்து எப்பயுமே நல்லா கிளீனா இருக்கும். இதே நீங்க வந்து மெரினா பக்கம் போய் குளிச்சீங்கன்னா, ஏன்னா அந்த பக்கத்துல வந்து காவா தண்ணி மிக்ஸ் ஆகி வரும். சப்போஸ் நீங்க அங்க குளிச்சா கூட நீங்க வீட்டுல போய் திரும்ப குளிக்கிற மாதிரி வரும். நீங்க கடல் தண்ணில குளிச்சாதான் வீட்டுல எப்படி இருந்தாலும் நிச்சயமா குளிச்சுதான் ஆகணும். ஏன்னா வந்து ஃபுல்லா நீச்சல் ஸ்மெல் வரும். அந்த உப்பு தண்ணி ஸ்ப்ரைட் அப்படியே உடம்புல இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில் வந்து இந்த பெசன்ட் நகர் வந்து சுண்டக்கஞ்சிலாம் நல்லா ஃபேமஸான ஏரியா. அப்போ வந்து இந்த மெயின் ரோடெலாம் இருக்காது, ஃபுல்லாக குடிசை பகுதியாக இருக்கும். அப்போ வந்து இங்கே சுண்டக்கஞ்சி இங்கே செஞ்சுட்டு இந்த பீச்சுக்கு மணலுக்கு அடியில் வந்து புதைச்சிட்டு ஒரு வாரம் கழித்து எடுத்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுல தான் வந்து குடிச்சிருக்கேன். நல்லாயிருக்கும். அப்போ வந்து அடிக்கிற வெயிலுக்கு அது குடித்தா உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்.